ராஜாதி ராஜாவாகிய இயேசுவுக்கு அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே நாம் ஒருமித்தும் சிந்திக்கும் ஒரு வார்த்தையை கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இந்த செய்தியின் தலைப்பு தீவட்டியை அணைக்கும் காற்றுகள். தீவட்டி அணைந்து போகும்படியாய் சாத்தானாகிய பிசாசானவன் அநேக காற்றுகளையும் புயல்களையும் அனுப்புகிறான். ஏனென்றால் இந்த தீவட்டி அணைந்து விட்டால் நாம் தேவனிடத்திலே போக முடியாது என்பது அவனுக்கு தெரியும். ஆகவேதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்தோமானால், புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள். தேவனுடைய வருகைக்கு முன்பாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறதான இந்த தீவட்டிகளை காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. தீவட்டி என்றால் என்ன? ஏசாயா 62:1 வாசித்தோமானால், சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். தீவட்டி என்பது ரட்சிப்புக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தரிடத்தில் வர வேண்டுமானால் அவன் தன் பாவத்தை அறிக்கை செய்து, அவன் தான் செய்த தவறுகளை கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு, அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் மீண்டும் பழைய பாவத்துக்கு போகாதபடிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு அந்த ரட்சிப்பு என்கிற தீவட்டியை கொடுக்கிறார். இந்த ரட்சிப்பின் தீவட்டி என்பது எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய வருகை வரைக்கும், நம்ம மரணம் வரைக்கும் இந்த ரட்சிப்பு எரிய வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த தீவட்டி என்கிற ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு தான் நாம் அநேக விளக்குகளை கையில் எடுத்துக்கொண்டு போகிறோம், டார்ச் லைட்டுகள் மற்ற வித்தியாசமான விளக்குகளை எடுத்து போகிறோம். ஆனால் ஆதி நாட்களிலே மக்கள் இந்த உலகத்திலே போவதற்கு கடுமையான காற்றுகள் போராட்டங்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போவார்கள். இந்த தீவட்டியின் மூலமாக அவர்கள் இருளை சீக்கிரமாய் கடந்து போக அவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகவே நாம் இன்றைக்கு பார்க்கிறோம், நமக்கு கர்த்தர் கொடுத்ததான் இந்த ரட்சிப்பு என்கிற தீவட்டி இருளை கடந்து போக கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த தீவட்டி அணைப்பதற்கு உலகத்திலே சாத்தானால் வருகிற காரியம் என்னவென்றால், முதலாவது இந்த தீவட்டி அணைக்கும் புயல்கள் அல்லது காற்றுகள் ஒன்று அவிசுவாசம்.
தேவன் கொடுத்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நாம் அவருக்குள் சந்தோஷமாய் ஜீவிப்பதற்கு கர்த்தர் கொடுத்த முதல் காரியமே விசுவாசம். விசுவாசம் என்கிற நம்பிக்கையிலே தான் இந்த தீவட்டிகள் எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு விசுவாசம் இருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தீவட்டிகளை நீ வைத்திருக்கிறாயா? சொல்ல முடியுமா? கர்த்தாவை, உபத்திரவங்கள் மத்தியில கூட, கடுமையான காற்றுகள் வீசும் பொழுது கூட இந்த தீவட்டி அணையாமல் இருக்க வேண்டுமானால் நாம் விசுவாசத்தோடு வைத்திருக்க வேண்டும். அவிசுவாசம் ஒரு நாள் தீவட்டி அணைத்து விடும். அவிசுவாசத்தோடு நாம் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை விசுவாசத்தோடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு விசுவாசியும் இந்த விசுவாசம் என்கிற ரட்சிப்பின் தீவட்டியை எடுத்துக்கொண்டுதான் கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். அவருடைய வருகையிலே நாம் நிற்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற முதல் ஆயுதமே விசுவாசமா. அவிசுவாசத்தோடு இருக்கக்கூடாது. இந்த அவிசுவாசத்தை கொண்டு வர சாத்தானை ஜெயிக்க வேண்டும். என கண்பான தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் இந்த தீவட்டியை அணைக்கும். நம்முடைய பலவீனங்கள் தீவட்டியை அணைக்கும். பயம் நம்முடைய தீவட்டியை அணைக்கும். ஆனால் நானும் நீங்களும் சொல்ல வேண்டும், கர்த்தாவே, எப்படிப்பட்ட புயல்கள் எங்கள் வாழ்க்கையில் வீசினாலும், எப்படிப்பட்ட காற்றுகள் எங்களுக்கு எதிராய் வீசினாலும், எதிர்காற்றுகள் வந்தாலும், நாங்கள் இந்த ரட்சிப்பின் தீவட்டியை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இன்றைக்கு நிலைமை என்ன என்பதை புரிந்து கொள். இந்த ரட்சிப்பின் தீவட்டியை கர்த்தர் உன்னையும் என்னையும் நம்பி கொடுத்திருக்கிறார். விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, சோர்வில்லாமல், பலவீனம் இல்லாமல் இந்த தீவட்டியை பிடித்து கொண்டு நாம் கர்த்தருடைய ராஜ்யம் சேர வேண்டும். இந்த ரட்சிப்பின் தீவட்டியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை இழந்து விடாது தேவ பிள்ளையே. இந்த காலவெளியில் அந்த ரட்சிப்பின் தீவட்டியை கொடுத்த ஆண்டவரை நாம் ஆராதிக்க கற்றுக்கொள்ளுவோம். இன்றைக்கு நிலைமை என்ன? கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பு உனக்குள் பூர்ணப்பட்டிருக்கிறதா? இந்த ரட்சிப்பின் மூலமாக, இந்த தீவட்டி எரிவதன் மூலமாக நாம் இருளை கடந்து போகக்கூடிய ஒரு வல்லமையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரா? இன்றைக்கு நிலைமை என்ன என்பதை புரிந்து கொள். கர்த்தாவே, இந்த ரட்சிப்பை அணைக்கும்படியாய் சத்துரு கொண்டு வர இந்த விதமான காரியங்களை எங்களை விடுவித்து நாங்கள் ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு போக எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவர், நீர் கொடுத்த தீபம் எங்கள் தலையின் மேல் எரிந்து கொண்டிருக்கிறது ஐயா. இந்த மனசாட்சி என்கிற ஆண்டவர் இந்த தீபத்தின் மூலமாக நாங்கள் இருளை கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும். இன்றைக்கு காலை வெள்ளே உன்னுடைய நிலைமை என்ன? இந்த தீவட்டி எரிந்து கொண்டிருக்கிறதா? உண்மையாகவே இந்த தீவட்டி எரிகிறதுனாலே நாம் இந்த இருளாகிய பாவ இருள், அசுத்தமான இருளை நாம் தாண்டி போவதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த தீவட்டி அணைந்து போகாதபடிக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் சொல்லுவார், உண்மை முத்தமுள்ள விசுவாசியே, உண்மை முத்தமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவேன். இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நாம் இந்த தீவட்டியை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிப்போம். கர்த்தருடைய வருகை மிக சமீபம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, கர்த்தாவே, எங்கள் ரட்சிப்பு என்கிற தீவட்டி அணைக்கும்படியாய் சாத்தான் அநேக தந்திரங்களை கொண்டு வருகிறான். ஆனால் நாங்களோ கர்த்தாவே உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் இந்த தீவட்டிகள் அணைந்து போகாதபடிக்கு எங்களை காத்து கொள்வீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தந்து நாங்கள் எங்கள் தீவட்டிகளை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி சும்மா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் கனப்படுத்தும் பாதுகாத்தலும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.